Hi friends, வணக்கம். Welcome back to Tamil Mithran. Sun டிவியில் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்க சீரியல் தான் எதிர்நீச்சல் தொடர்கிறது. சீசன் 1 சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகி சீசன் 2வை இந்த வருஷம் தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. சீசன் 2வுமே எதிர்பார்த்த அளவுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக தான் போயிட்டுருக்கு. ஆதி குணசேகரன் சீசன் 1ல் ஜெயிலுக்கு போயிருப்பார். இப்போ சீசன் 2ல் ஜெயிலிருந்து வெளியே வந்து மறுபடியும் வீட்டில் இருக்க பெண்களை டார்ச்சர் பண்ணுற மாதிரி தான் காமிச்சிருக்காங்க. ஸோ இப்போ ஒரு படி மேலே போய் கொலை பண்ணுற அளவுக்கு ரொம்ப போல்டாக வெளியே வந்திருக்காரு. ஸோ கொஞ்ச நாளுக்கு முன்னாடி தான் பார்கவியோட அப்பாவை போட்டு தள்ளியிருப்பாரு. மேலும் ஆதி குணசேகரன் பண்ணுற எல்லா விஷயத்துக்கும் தடையாக நிற்கிறது யாரு அப்படின்னு பார்த்தா eshwari தான். ஸோ ஈஸ்வரியை போட்டு தள்ளிட்டா தர்ஷனுக்கும் மேரேஜ் ஆயிரும், வீடும் தன்னோட கண்ட்ரோலுக்கு வந்துடும் அப்படின்னு நினைக்கிறாரு. ஸோ அதோட ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பாக தான் அவங்கள போட்டு தள்ளுறதுக்கான பிளான்ல இறங்கியிருக்காரு. பட் ஆனால் அவங்க உயிருக்கு போராடிட்டு இருக்கும்போது எப்படியோ நந்தினி பார்த்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணிடுறாங்க. இப்போ வந்து eshwari கோமால இருக்காங்க. eshwari இந்த சீரியல்ல இறந்து போற மாதிரி காமிக்க போறாங்களாமா. இனிமே சீரியல் ட்ராக் இப்படி தான் போகும் அப்படின்ற மாதிரி ஒரு நியூஸ் சோசியல் மீடியா முழுசும் வைரல் ஆயிட்டு இருக்கு. ஃபேன்ஸ் பலருமே ஈஸ்வரிக்கு என்ன ஆச்சு, சீரியல் இப்படி தான் போக போதா அப்படின்னு பதறிட்டு இருக்க நிலமையில eshwari கேரக்டர்ல நடிச்சிட்டு இருக்க கன்னிகா ஒரு போஸ்டர் ஷேர் பண்ணியிருக்காங்க. அதை பார்த்த எதிர்நீச்சல் ரசிகர்கள் எல்லாம் என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, இந்த இளவு போஸுக்கு ஒன்றும் குறைச்சல இல்லை, ethirneechal serial ரொம்ப கொடூரமாக நடக்குது, இது எங்கள் எல்லாத்துக்கும் வேதனை அளிக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இதுக்கு ரிப்ளை பண்ண கன்னிகா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஐயோ பாவம், வேதனை எல்லாம் பட வேண்டாம், நாங்கள் எல்லாரும் நடிகர்கள் தான், சீரியலில் எங்களுக்கு கொடுக்கப்பட்ட கேரக்டரில் நாங்கள் நடிச்சு காட்டுறோம், இது ஒன்றும் நிஜமான வாழ்க்கை கிடையாது, ஸோ ரிலாக்ஸாக இருங்க அப்படின்ற மாதிரி ரிப்ளை பண்ணியிருக்காங்க.
இன்னொரு பக்கம் ethirneechal சீரியல்ல சக்தி கேரக்டர் நடிச்சிட்டு இருக்க சபரியை ரீசெண்ட் டைமா சீரியல்ல காமிக்கிறதே கிடையாது. ஈஸ்வரிக்கு இவ்வளோ நடந்திருக்கு, இந்த டைம்ல சக்தி இருந்தா கண்டிப்பா எமோஷனலா ஃபீல் பண்ணியிருப்பாரு. ஏன்னா சத்யா eshwari தன்னோட மூத்த மகன் அப்படின்ற மாதிரி தான் சீரியலை சொல்லிட்டு இருப்பாங்க. ஸோ அப்படி இருக்கப்ப இந்த இம்பார்ட்டண்டான சீன்ல சக்தி இருந்திருக்கணும். சக்தி இல்லை அப்படின்றனால அவர் சீரியலை விட்டு விலகிட்டாரு, அவருக்கு பதிலாக புதுசாக ஒரு ஆளை ரீப்ளேஸ் பண்ண இருக்காங்க அப்படின்ற மாதிரி நிறைய டாக் சோசியல் மீடியாவில் போயிட்டு இருந்துச்சு. ஸோ சக்தியோட ஃபேன்ஸ் எல்லாருமே இந்த நியூஸை சக்திக்கு ஷேர் பண்ணிட்டு நீங்கள் சீரியலை விட்டு விலகிட்டு தான் சொல்கிறாங்க, உண்மையா அப்படின்னு கேட்டதுக்கு சக்தி நோ அப்படின்னு சொல்லி ரிப்ளை பண்ணியிருக்காரு. அவர் ரிப்ளை பண்ண இந்த ஸ்க்ரீன்ஷாட் தான் இப்போ சோசியல் மீடியாலையும் வைரல் ஆயிட்டு இருக்கு.